8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன். வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் அண்ணா. தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் அண்ணா, உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
கம் கம். நல்லா இருக்கிறோம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம். ஈஸ்டர் எல்லாம் கொண்டாடி முடிச்சு போட்டு அப்படியே இன்றைக்கு ஒரு புதிய வீக் ஸ்டார்ட் என்ன வேற ஒன்று ஆரம்பிச்சிருக்கு.
ம் ம்
ஒன்னண்டா படிப்போம் அண்ணா.
சரி சரி.
இன்றைக்கு காலையிலேயே வரும்போது கொச்சிக்கடை தூய அந்தோனியார் ஆலயத்துக்கு முன்பு பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டு இன்றைக்கு அந்த 6ஆம் ஆண்டு நினைவு கூர்றதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு.
ம் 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 ம்
அதிகாரத்தை கைப்பற்றவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஜனாதிபதி அதிரடியாக அறிவிச்சிருக்கிறார். சூத்திரதாரியை வெளிப்படுத்தும் வாக்குறுதியை நிறைவேற்றுவர் என்றும் உறுதியளிச்சிருக்கிற செய்தி தான் இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியாக வந்திருக்குன்னா.
ம் ம் ம்.
அதிகாரத்தை கடந்த காலத்தில் கைப்பற்றுவதற்காகவே 2019ஆம் ஆண்டு குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்களின் பிரதான சூத்திரதாரியை மூடி மறைப்பதே கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் பிரதான நோக்கமாக இருந்ததாம். ஜனாதிபதி விசாரணைகளை ஆணைக்குழுவினுடைய அறிக்கையில் சகல ஆவணங்களையும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு ஒப்படைத்துள்ளேன் என்றும் அவர் சொன்ன செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக இடம் பிடித்து தொடர்ந்து செல்லுதண்ணா.
ஓ, ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவால் ஒப்படைக்கப்பட்ட அந்த ஆவணம் இருக்குது. அதில் சில பகுதிகள் வைக்கப்பட்டு முழுமையாக ஒப்படைக்கப்படாமல் இப்படித்தான் கடந்த காலங்களில் சிஐடிட்ட ஒப்படைக்கப்பட்டதாம். ஆனால் இவர் எல்லா ஆவணங்களையும் ஒன்றாக திரட்டி கொண்டு போய் முழுமையாக ஒப்படைத்திருக்கிறாராம். இதை வைத்துக்கொண்டு முழுமையான விசாரணைகளை செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறாராம்.
பிள்ளையான் கைது விடயத்தில் ரணில் உதய கலக்கமடைவது ஏனென்று கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. ஆயர் இல்லம் கேள்வி கேட்டிருக்கிறாங்க.
ம் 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 ம்
சரியானா? கர்தினால் வீதிக்கு இறங்க தயாரா பிரேம்நாத் சி தொலவத்தை கேள்வி கேட்டிருக்கிறாருன்னா.
ம் ம்
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இன்று அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இது தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டவர்களை அவமதிக்கும் செயலாகும். தற்போது நீங்கள் வீதிக்கு இறங்க தயாரா என பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையிடம் கேட்டதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தான் இந்த பிரேம்நாத் சி தொலவத்தை தெரிவிச்சிருக்கிறாருன்னா.
ம் ம் ம்
அதே மாதிரி விசாரணை அறிக்கை குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் கையளிப்பு என்ற செய்தி ஏற்கனவே நாங்கள் பார்த்தது. ஜனாதிபதியின் அறிவிப்புக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் என்று சொல்லி ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய முஜிபுர் ரஹ்மான் எம்பி சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அதை பற்றி தாங்கள் அந்த அறிவிப்புக்காக காத்திருக்கிறோம் என்று.
ம் ம்
24 கோடி ரூபாய் பெறுமதியான கொக்டைனுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தானண்ணா. ஜனாதிபதிக்கு எதிராக எதிர்க்கட்சி ஆணைக்குழுவில் முறைப்பாடாமண்ணா. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஜனநாயக ரீதியில் நடத்துவதை தடுக்கும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவால் கடுமையாக அழுத்தம் பிரயோகிக்கப்படுகிறது என்றுதான் இது ஜனாதிபதிக்கு எதிராக எதிர்க்கட்சி ஆணைக்குழு முறைப்பாடு ஒன்றை செய்திருக்கிறாங்க.
ம் ம்
உதயகம்மன் விழாவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுங்கள் என்ற செய்தியும் வந்திருக்கண்ணா. பிரபல வர்த்தகர் உள்ளிட்ட குழுவினரை கொலை செய்ய திட்டமிட்ட 9 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்கண்ணா. லயன் அறைக்குள் கட்டி வைக்கப்பட்டுள்ள மலையக மக்களை முன்னேற்ற நடவடிக்கை 1200 ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் என்கிறார் ஜனாதிபதி. ஒவ்வொரு ஜனாதிபதிகளும் இப்படியே சொல்லி சொல்லி மலையக மக்களை ஏமாத்துறாங்க. இவங்களும் ஏமாற்றாமல் இருந்தா சரி, சொல்ற சம்பவங்கள் நடக்கணும் இல்லையா? 6 ஆண்டுகள் கடந்தும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்காம ஏற்றுக்கொள்ள முடியாது. தனிநபர்கள் குற்றச்சாட்டுகளின்றி தடுத்து வைப்பு 17 இஸ்லாமிய அமைப்புகள் இணைந்து கூட்டறிக்கை என்ற செய்தியும் வந்திருக்கு.
ஆஹா, ஜனாதிபதி சொல்லியிருக்கார் தன்னுடைய பொறுப்பை நிறைவேற்றுவேன் நிச்சயமாக அப்படின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம்.
பாப்போம்.
சஹ்ரான் குழுவினரின் பின்னணியில் மற்றொரு தரப்பு செயற்பட்டுள்ளதா? உண்மையை கண்டறியாவிடின் இந்த நாட்டில் சட்டத்தின் ஆட்சியை கட்டியெழுப்ப முடியாது. கொழும்பு மறைமாவட்ட ஆயர்லத்தின் ஊடக பேச்சாளர் சொன்ன செய்திதான் இந்த செய்தி. உலகமண்டைக்கு வீரகேசரி பத்திரிகை முற்பக்க செய்திகள், தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன் அண்ணா. பிரதான தலைப்புச் செய்தி அண்ணா, உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் பிள்ளையானுக்கு தொடர்புண்டு. விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. 2 வாரங்களில் பல முக்கிய தகவல்கள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா கூறுகிறார். என்னண்ணா இது?
சரி, அடுத்த செய்தி என்ன மாதிரி?
இந்திய அளவை படகுகளின் அத்துமுறலால் வடக்கில் மீனவர்கள் பாதிக்கப்படுவது தமிழ்நாட்டில் திட்டமிட்டு மூடி மறைப்பு பிரதமர் மோடி கூறியதாக கஜேந்திரகுமார் எம்பி தெரிவிப்பு என்ற செய்தி வந்து கிடக்குண்ணா.
மற்றது இந்த இலங்கை பாகிஸ்தான் கடற்படையினர் ஒரு பயிற்சிக்காக ஏற்பாடு ஒன்றை திருகோணமலை பகுதியில் செய்திருக்கிறாங்க. கடற்படை பயிற்சியா, அதற்கு இந்தியா தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தியதாம். அதுக்கப்புறம் அந்த பயிற்சி நடவடிக்கைகள் கைவிடப்பட்டதாம். இந்தியா, இலங்கையும் பாகிஸ்தானும்.
பாத்தீங்களா?
ம்
லஞ்ச ஊழல் விசாரணைகள் 50 வழக்குகள் விரைவில் தாக்கலாம். கம்மன்பில ரணில் குழப்பமடைவது ஏனென்று கத்தோலிக்க சபையின் பேச்சாளர் கேள்வி கேட்டிருக்கிறார். கம்மன்பில உதய கம்மன்பில மீது சட்ட நடவடிக்கை எடுக்கவும் கொழும்பு பேராயர் இல்லத்தின் தொடர்பாடல் பணிப்பாளர் சொல்லியிருக்கிறார். இதில் மைத்ரி என்ன சொல்லியிருக்கிறார்டா, நான் கூறிய ரகசிய தகவல்களை வெளியிடுங்கள் என்று அவர் வலியுறுத்தி இருக்கிறார்.
ம் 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 ம்
நெடுங்கேணியில் பல பிரதேசங்களில் பிரதமரின் வருகையால் மின்சாரம் துண்டிப்பு என்கின்ற செய்தியும், தேசிய மக்கள் சக்திக்குள் முரண்பாடுகள் தீவிரமாம், தேர்தல் பிரச்சாரத்தில் பெண்கள் இளைஞர்கள் பின் நடிப்பு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கணும்.
ம்
பிள்ளையான் என்ன கூறினார் என்று யாருக்கு தகவல் கூற கம்பன் வில முயல்கிறார் என்ற செய்தியும் வந்து கிடக்கணும்.
ம் ம்
மற்றது ஜனாதிபதி அனுரா சொல்லியிருக்காரு, நாம் முக்கிய முக்கிய சூத்திரதாரிகளை விரைவில் பிடிப்போம் என்று.
ம் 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 ம்.
பிறகுன்னா அரசியல் நிற்கதியானோரின் இறுதி தஞ்சம் இனவாதமே நெடுங்கணில் பிரதமர் தெரிவிச்சிருக்கிறாங்க. GSP plus வரிகை சலுகை அரசாங்கம் இன்னமும் கவனம் செலுத்தவில்லை என்ற செய்தியும் வந்திருக்கு.
சரி சரி,
இவ்வளவு இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகை முற்பக்க செய்திகள் என்ன.
நன்றி நன்றி.
வேற என்னன்னா நான் போட்டு வர நாளைக்கு சந்திப்போம்.
வேற என்ன?
நல்ல மழை போல வெளியில கொழும்புல இப்ப கொஞ்சம் வெயில் அடிக்குது லேசா.
சரி. ம்
நான் உங்களுக்கு வடக்கு மட்டக்களப்புலையும் கடும் வெப்பமான இயல்பு வாழ்க்கை பாதிப்படைஞ்சிருக்கு.
ம்
வடக்குலையும் தான், வடக்குலையும் சரியான வெயில் வக்கான.
ம்
கொழும்புலையும் நான் இப்ப 2 நாளா கொழும்புல இல்லை, நண்பர்கள் சொன்னாங்க சரியான இருக்க முடியாத வக்கை என்று.
ம் இருந்தது. ஆனால் நேற்றிலிருந்து இடி மின்னல் மழை இப்படி இருக்கு, நிலைமை மாறி இருக்கு.
அதுதான் என்னன்னா அதிகாலையில் அப்படி கடி மின்னல்.
ம் காட்டும் இடி மின்னல். சரி,
சரி என்ன பாதுகாப்பாக இருங்க, சந்தோஷமா இருங்க எல்லாரும். போட்டு வரேன், பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போறா.